Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம கந்தபுராணத்தின் நேற்றைய தொடர்ச்சியாக தேவர்கள் சிவனிடம் முறையிடலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஐயனே, அசுரர்கள் எங்கள் பொருளை கொள்ளையடித்தனர், உலகங்களை ஆக்கிரமித்தனர். அதை நாங்கள் பொருட்படுத்தவில்லை. தேவர்களில் பலர் சிறையில் கிடக்கின்றனர். வேதம் கற்ற அந்தணர்களை வாதாபி என்ற அசுரன் கொன்று குவிக்கிறான். நவக்கிரகங்களும் தங்கள் பணியை செய்வதில் முடக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் பொறுத்து கொண்டோம். ஆனால் இப்போது மாற்றான் மனைவி என தெரிந்தும் இந்திராணியை அடைய விரும்புகிறான் பத்மாசுரன். இந்த கேவலத்தை எங்களால் சகித்து கொள்ள முடியவில்லை. இந்த கேவலத்தை தடுக்க இந்திரனின் மகன் ஜெயந்தன் முயன்றான். இப்போது அவனும் சிறையில் கிடக்கிறான். இனியும் தாங்கள் பொறுத்தால் தேவர் உலகமே இல்லாமல் போய்விடும் என்றனர். சிவபெருமான் இதெல்லாம் தெரியாதவரா என்ன? இருந்தாலும் அவர்கள் சொல்வதை கவனமாக கேட்டார். உலக மாந்த என்ன அட்டூழியம் செய்தாலும் பூமியும் வானமும் தாங்கும். ஆனால் விரும்பாத ஒரு பெண்ணை கட்டாயப்படுத்தும் போது மட்டும் தாங்கவே செய்யாது. பெண்ணுக்கு கொடுமை இழைக்கப்படும் இடம் பூலோகமாயிலும் சரி, ஏழுலகில் ஏதாயினும் சரி, அங்கே அழிவு துவங்கிவிடும். அசுர உலகத்துக்கும் அழிவு துவங்கிவிட்டது. சிவபெருமான் அவர்களை காப்பாற்றுவதாக வாக்களித்தார். தேவர்களே, கலக்கம் வேண்டாம். என் அனுமதியின்றி தட்சனின் யாகத்தில் கலந்து கொண்டு நீங்கள் செய்த பாவத்தின் பலனை இதுவரை அனுபவித்தீர்கள். இனி நீங்கள் சுகமாக வாழலாம். அந்த சுகத்தை எனக்கு பிறக்கும் மகன் வடிவேலன் உங்களுக்கு தருவான் என்றார். அடுத்து கந்தன் திரு அவதாரம் பற்றி தெரிந்து கொள்ளலாம். தேவர்கள் மகிழ்ந்து, ஐயனே, எங்களை வாழ வைக்கப் போகும் இளவல் வடிவேலன் எப்போது வருவார் என கேட்டனர். சிவன் அவர்கள் முன்னிலையிலேயே பார்வதியை ஆசையுடன் பார்த்தார். அப்போது அவருடைய நெற்றியில் இருந்து அதிபயங்கர நெருப்பு பிளம்பு ஏற்பட்டது. தீப்பொறி பறந்தது. அந்த அனலின் வேகத்தை தாங்க முடியாமல் தேவர்கள் ஓடினர். பார்வதி தேவியாலும் அந்த வேகத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவளும் எழுந்து ஓடினாள். சிவனின் நெற்றியிலிருந்து பறந்த நெருப்பு பொறிகள் ஜொலிக்கும் 6 நெருப்பு பந்துகளாக மாறின. அவற்றின் அருகே நெருங்க முடியாத தேவர்களை நோக்கி, தேவர்களே, நீங்கள் உங்கள் கண்ணெதிரே பார்ப்பது வண்ண வடிவேலனின் நெருப்பு முகங்கள்.
அவன் ஆறுமுகம் கொண்டவனாக இருப்பான். இவனே உங்கள் வினை தீர்ப்பவன் என்றார். தேவர்கள் அந்த நெருப்பு பந்துகளை வணங்கினர். அதே நேரம் இந்நெருப்பு பந்துகளை தங்களுடன் எடுத்துச் செல்வது எப்படி என ஆலோசித்தனர். சிவபெருமான் அவர்களின் உள்ள கிடக்கையை அறிந்து கொண்டு, தேவர்களே, கவலை வேண்டாம். இமயத்திலுள்ள சரவண பொய்கையில் என் மகன் 6 குழந்தைகளாக வளர்வான். ஆமாம், இவர்களை வளர்க்கும் பொறுப்பை யார் ஏற்கப் போகிறீர்கள் என்று கேட்டார். அப்போது ரிஷி பத்தினிகள் 6 பேர் சிவபெருமான் முன் வந்து நின்றார்கள். தேவாதி தேவா, அந்த குழந்தைகளுக்கு நாங்களே தாயாக இருந்து வளர்த்து வருவோம், எங்களிடம் ஒப்படையுங்கள் என்று கேட்டனர். குழந்தைகளை வளர்க்க முன்வந்த கார்த்திகை பெண்களை சிவபெருமான் பாராட்டினார். அப்போது திருமால் அப்பெண்களிடம், தேவியரே, நீங்கள் ஆளுக்கொரு குழந்தையை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். அவர்கள் சரவண பொய்கை சென்றனர். தாமரை மலர்களின் மீது குளிர் நிலவாய் காட்சியளித்தனர் குழந்தைகள். அவர்களை குளத்தில் இறங்கி வாரி எடுத்தனர் கார்த்திகை பெண்கள். அப்போது அவர்களை அறியாமலே அவர்களின் தாய்மை நெஞ்சத்தில் பொங்கி சுரந்த பாலை ஊட்டினார்கள். குழந்தைகள் படு சுட்டிகளாக இருந்தனர். அவர்களின் விளையாட்டிற்கு அளவே இல்லை. சிறிது காலத்தில் அவர்கள் தத்தி தத்தி நடைபயில ஆரம்பித்தனர். தள்ளாடி விழுந்தனர். ஓடி ஆடி விளையாடினர். இதை பார்த்து தாய்களுக்கு ஒரே கொண்டாட்டமாய் இருந்தது. இதனுடைய தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். கந்தபுராண கதைகளை தினந்தோறும் நீங்கள் கேட்க நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. Thank you.